ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் antony channel. பாப்பா வந்து ரெண்டு மூணு நாளாக ஏதாவது ஸ்வீட் செஞ்சு கொடுங்கம்மா சாப்பிட்றதுக்கு அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. எனக்கு என்ன டக்குன்னு உடனே ஒரு அஞ்சு நிமிஷம் செய்ய வேண்டிய ஒரு ஸ்நாக்ஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வீட் தாங்க எனக்கு தெரியும். நிஜமாவே தெரிஞ்ச பலகாரத்தில் எனக்கு இது மட்டும்தான் தெரியும். அதாவது செய்ய தெரியும், மற்றதெல்லாம் வந்து சாப்பிட மட்டும்தான் தெரியும். ஸோ இது என்ன ரெசிபின்னு பார்த்துடலாம். ஓகே, இதில் வந்து சீனி சேர்த்துக்கலாம். நீங்கள் தேவையான அளவு சீனி சேர்த்துக்கோங்க. நான் இனிப்பு கொஞ்சம் நிறையாவே சாப்பிடுவேன், அதனால் இனிப்பு சீனி சேர்த்தாச்சு. இது கூட வந்து ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஃப்ளேவருக்கு மூணு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இங்கே பாருங்கள், வாழைப்பழம் ரெண்டு முட்டை வச்சுருக்கேன். இது எல்லாமே இது உள்ளே போட்டு மிக்சியில் நல்லா வந்து ஓட்டி நல்லா அடித்து எடுத்துக்கலாம். ஓகே, நான் இதெல்லாம் போட்டுட்டு மிக்சியில் அடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நான் இதில் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இந்த கோதுமை மாவில் ஒரு பிஞ்சு வந்து உப்பு சேர்த்துருக்கேன், சரிங்களா? இது நீங்கள் வந்து மைதா மாவு வேணாலும் மைதா எடுத்துக்கலாம், இல்லை கோதுமை வேணாலும் கோதுமை எடுத்துக்கலாம். அது உங்களோட விருப்பம்தான். இங்கே பாருங்கள், இந்த வாழைப்பழம், முட்டை, ஏலக்காய், அப்புறம் சீனி இது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி அடித்து வச்சுருக்கேன். இப்போ இதோடு இதை மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் மாவு கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏன்னா இது கெட்டு போகாது, ரெண்டு நாள் வரைக்கும் நீங்கள் அப்படியே ஸ்டோர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் ஆகாது. ஸோ நமக்கு தண் இந்த போண்டா போடுற பதத்தில் வந்து நம்ம இதை பெசரி எடுத்துக்க வேண்டியது தான். ஓகேங்களா? இதை நல்லா அதை உங்களுக்கு பிசைஞ்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கேமரா பிடிச்சிட்டு பிசைய முடியல. இது நல்லா வந்து பிசைஞ்சாச்சு. ஸோ இப்போ இதில் வந்து நம்ம குட்டி குட்டியாக வந்து உருண்டை பிடிச்சி போடுற மாதிரி இந்த பதத்துக்கு வேணும். ஓகே, இதை விட நீங்கள் கொஞ்சம் தண்ணியாக வேணுனாலும் வே சேர்த்துக்கலாம். அதாவது இதுக்கு இந்த மாதிரி கட்டியாக இருக்கும்பொழுது உங்களுக்கு சப்போஸ் கட்டியாகிடுச்சு அப்படின்னாக்கா இதோட நீங்கள் பாலை மிக்ஸ் பண்ணிக்கலாம், தண்ணி சேர்க்க வேணாம். பால் மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு சாஃப்டாக வரும். ஓகே, நான் எதுக்காக வந்து கோதுமை ஆட் பண்ணியிருக்கேன்னா, மைதா மாவு வந்து ரொம்ப சவ்வு மாதிரி இழுக்கும். இப்போ கோதுமைனா நமக்கு கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் வயிறு வலிக்கும் ஹீட்னால, அவ்வளோதான், வேறு ஒன்றும் நமக்கு இதில் உள்ள நெகட்டிவ் எதுவும் கிடையாது. ஸோ இதை வந்து ஒரு ஒன் ஹவருக்கு அப்படியே வந்து மூடி வச்சிடணும். ஓகே, இதில் உங்களுக்கு சீனி இன்னும் வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து சீனி அப்படியே அப்ளை பண்ணக்கூடாது, அரைச்சிட்டு அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணி நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. ஓகே, இது ஒன் ஹவர் கழித்து இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சிருக்கலாம். ஓகே, அவ்வளோதான். இது கூட வந்து உங்களுக்கு வேணும் என்ன ஆட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா முந்திரி, திராட்சை அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் வந்து ஆட் பண்ணுறதாலும் ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட இல்லை, அதனால் ஸோ சிம்பிளாக அப்படியே ப்ளைனாக நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். ஒன் ஹவர் கழித்து நான் வந்து உங்களுக்கு போடும்போது காமிக்கிறேன். ஓகே, ஒன் ஹவர் எதுக்காகன்னா இது நல்லா கொஞ்சம் ஊறி இருக்கும், கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கொடுக்கும், அதுக்காக தான். ஓகே, நல்லா ஒரு மணி நேரத்துக்கு வந்து ஊறிடுச்சு. இங்கே பாருங்கள், எண்ணெயை காய வச்சுருக்கேன். என்னடா இந்த கடாய் இப்படி இருக்குது, மூஞ்சி கலரில் இருக்குலான்னு நினைக்காதீங்க. குட்டியாக ஏதாவது தாளிக்கிறதுக்கு, இந்த மாதிரி பொரிக்கிறது வறுக்கிறதுக்கெல்லாம் வந்து இந்த வானல் யூஸ் பண்ணிக்கிறது. அதனால் அதை தூக்கி போட மனசு இல்லை, பழசானாலும் யூஸ் பண்ணிகிட்ருப்போம். அப்படியே பக்கத்தில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி எதுக்குன்னாக்கா கையோடு ஒட்டி வரும் இல்லைங்களா? இப்போது நினச்சிட்டு இப்படி எடுத்து குட்டி குட்டியாக போடணும். நிறைய பெருசாக போட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து வேகாது உள்ளே சீக்கிரம். இதுவே வந்து பெருசாக வரும் உங்களுக்கு. என்ன காஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன் பாருங்கள். அதுவே எனக்கு வந்து ஷேப் வரல. இன்னும் கொஞ்சம் தண்ணி நல்லா தொட்டுட்டு என்னன்னு தெரில, என்னோடய மொபைல் கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். ஏன்னா நான் இதில் கொஞ்சம் நிறைய முட்டை சேர்க்கணும். பாப்பா லாஸ்ட் டைமே சொன்னாங்க, முட்டை ஸ்மெல்லு வருதுமா நிறையா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் நான் வந்து முட்டை சேர்க்கல, அதிகமாக சேர்க்கல, ரெண்டு தான் சேர்த்து போட்டேன். ஓகே, இந்த மாதிரி பொரித்து பொரித்து எனக்கு வேண்டியது தான். எனக்கு ஒரு கையில் பொரிச்சிட்டு போட முடியல. ஸோ அதனால் உங்களுக்கு பொரிச்சிட்டு பொரித்து எடுத்துகிட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குது. ஓகே, நல்லா வெந்துருச்சுங்க பாருங்கள். இதுதான் ஸ்வீட் போண்டா. இதில் வந்து கடையிலலாம் பார்த்தீங்கன்னா சோடா உப்பு ஆட் பண்ணுவாங்க. தயவுசெய்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறது வந்து சட்டி சமைச்சு வேறு பரவாயில்ல. குழந்தைங்களுக்கு கொடுக்குறது நம்ம வந்து சோடா உப்புலாம் ஆட் பண்ண வேணாம். எப்படி இருக்கோ அது மாதிரியே நம்ம கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஐயோ, ஒன்றும் இல்லைங்க, ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிடுறேன். கோதுமை மாவு, ஒரு பிஞ்சு உப்பு, அதுக்கப்புறம் வந்து வாழைக்காய், வாழைப்பழம், முட்டை, சர்க்கரை, ஏலக்காய், இதெல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி சுடுற பலகாரம் தான் இந்த ஸ்வீட்டு. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட். ஏன்னா கொஞ்சம் ஊறுறது தான் டைம் எடுக்கும், அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் கிடையாது. ஸோ நல்லாவே இருக்கும். கடையில் சாப்பிட்றத விட நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது செம்ம செ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ம் எங்கள் பாப்பாவுக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஸ்வீட் சாப்பிட்றவங்க விரும்புவாங்க, காரம் சாப்பிட்றவங்களுக்கு பிடிக்காது. எங்களுக்கெல்லாம் நாங்களாம் விரும்பி சாப்பிடுவோம். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.